ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். தமிழ் மாதங்கள் 12மே ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு மாதங்களுமே ஒரு கடவுளுக்கு விசேஷமான ஒரு மாதமாக தான் பார்க்கப்படுது. இருந்தாலுமே கூட குறிப்பிட்டு ஒரு மாதத்தில் வரக்கூடிய 30 நாட்களுமே இறைவனுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாட்களாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது தமிழ் மாதமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதமாக தான் இருக்கும். இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தட்சிணாயன காலம் இந்த மார்கழியோட தான் வந்து முடிவடையும். சூரியனுடைய தெற்கு இயக்கம் முடிவடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். அதனால் சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் பல பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கும். பொதுவாக இந்த தமிழ் மாதங்களே நவகிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கணக்கீடு செய்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தற்போது தனுசு ராசியில் சூரியன் வரக்கூடிய நிலையில் புதிய தமிழ் மாதமான மார்கழி மாதமானது நடைபெற்றுட்டு இருக்கு. ஸோ இந்த தமிழ் மாதங்களில் மார்கழி அப்படிங்கிறது இறைவனுக்கு உரிய அற்புதமான மாதம். மற்ற மாதங்களில் ஏதாவது ஒரு நாள் கிழமை மட்டும்தான் இறைவனுக்கு உரியதாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி 30 மட்டும்தாங்க இறைவனுக்கே உரிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சத்தின் சக்தியின் மூலமாக மிக விரைவில் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஏன்னா இந்த நேரம்தான் தேவர்களுடைய விடியற்காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ தேவர்களும் சேர்ந்து தங்களுக்கு வேண்டியவை எல்லாம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தவம் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்களும் உங்களுக்கான விஷயங்களை வேண்டி வேண்டுதல்களை வைக்கும் பொழுது இறைவனுடைய ஆற்றலோட விரைவில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பிரம்ம முகூர்த்த பூஜையினுடைய சிறப்புகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சொல்லிகிட்டே போகலாம். யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஆசை யாருக்கெல்லாம் இருக்கவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மார்கழி மாதம் தேவர்களுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய நாளுங்க. இந்த நாளில் நீங்கள் என்ன தான் வந்து உங்களுக்கு தூக்கம் வந்தாலுமே கூட விடியற்காலை பொழுதுலேயே வந்து உங்களுடைய தூக்கமெல்லாம் கலைஞ்சு போயிடும். அப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பூஜை, ஆராதனைகள், பஜனைகள் எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ மேலத்தாள வாத்தியங்கள் வந்து முழங்குவாங்க. நிறைய இடங்களில் பாடல்களானது ஒலிக்குவாங்க. ஸோ சிவாலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவை இதெல்லாம் வந்து பாடுவாங்க.
ஸோ இது மார்கழி மாதம் முழுவதுமே வந்து அதிகாலையிலேருந்தே வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இந்த அதிகாலை பொழுதில் எழுந்து நீராடிட்டு இது போன்ற நல்ல தெய்வீக பாடல்களை கேட்டு நம்ம இறைவன்ட்டையும் பிரபஞ்சத்திட்டையும் வேண்டுதல்களை வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது விரைவில் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மனிதர்களுடைய ஒரு வருடம் அப்படிங்கிறது தேவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தாங்க. ஸோ இந்த ஒரு நாள் கணக்கின்படி பார்க்கையில் நமக்கு தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை பகல் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனிலிருந்து மார்கழி வரை இருக்கக்கூடிய காலத்தை ரா பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர்களுடைய ரா பொழுது முடியக்கூடிய இந்த ஒரு மாதத்தை தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விசேஷங்களானது இருக்குது. அதனால தான் நம்ம இறை வழிபாட்டில் முழு கவனத்தை மட்டும் செலுத்தணுன்றதுக்காக நிறைய விசேஷங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து செய்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதத்தில் தனுசு ராசி என்பவர்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து தான் அவங்களுக்கான பலன்களானது கிடைக்க இருக்குது. ஸோ உங்களுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் இந்த டைமோடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு வக்ரம் பெற்று வந்து சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ மிகுந்த கவனத்தோடு வந்து செயல்பட வேண்டிய மாதமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அதாவது பொருளாதாரத்தில் உங்களுக்கு என்னதான் நிறைவு அப்படிங்கிறது ஏற்பட்டாலுமே கூட மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லாமல் தாங்க இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குறையை நீங்கள் பார்த்துட்டே தான் இருப்பீங்க. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு தாக்குதல்கள் ஏற்படும். இதனால் உங்களுடைய உற்சாகமானது குறையிற மாதிரி இருக்கும். ஸோ இது போல் விஷயங்கள் எல்லாம் கவனமாக நீங்கள் இருக்கணும். சொத்துக்களால் கூட திடீர் பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வந்து இருக்கும். இது எல்லாத்தையுமே சமாளிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதமானது அமைஞ்சிருக்கு. மேலும் மார்கழி மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வந்து பார்க்குறாரு. சுக்கிரன் உங்களுடைய கும்பத்திற்கு போகிற வரைக்குமே உங்களுக்கு செவ்வாயினுடைய பார்வையை வந்து கொடுத்துட்டே தான் இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிற செவ்வாய் சுக்கிரனை வந்து பார்வையிடும் பொழுது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்களை தேடி வருங்க. இது எல்லாம் இல்லாமல் உங்களுடைய காலகட்டங்கள் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். கடன் சுமையும் வந்து குறையிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இனி கைக்கு வராது அப்படின்னு நினைத்த ஒரு தொகை கூட உங்கள் கைக்கு இப்போ வந்து சேரும். ஸோ அதற்குரிய நல்ல ஒரு காலகட்டமாக தான் காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி இடமாற்றம் அப்படிங்கிறத நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட தூரங்களில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் இருந்து சம்பள உயர்வோடு கூடிய வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு வரலாம். கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்போடு காத்துட்ருக்கக்கூடிய எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரம்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க.
அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஏற்றபடி இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தசா புத்தி அப்படிங்கிறது பலம் பெற்று இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு வந்து எந்த ஒரு இடத்துக்கும் வேலைக்கு போகலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். இல்லைனா இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருந்துக்கோங்க, அதுதான் சிறப்பானது. ஸோ அதுக்கு நீங்கள் கரெக்டாக உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பார்க்கணும். அது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், இடம் மற்றும் காலம் இதை எல்லாத்தையும் பொறுத்து உங்களுக்கான தசாபுத்திகளானது மாறுபாடு அடையும். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன மாதிரியான கிரகநிலைகள்லாம் காணப்படுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தினுடைய எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு நிலையில் குரு பகவானும் உங்களுக்கு வக்ரம் பெற்று இருக்கிறாரு. மேல அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க. இவர் உங்களுக்கு 4வது இடத்துக்கு அதிபதியாக வந்து காணப்படுறாரு. ஸோ சுகாதிபதியான குரு பகவான் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை தவிர எதையுமே வந்து செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களால் எதையும் வந்து செய்ய முடியாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடைய கெடுபிடியும் பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வாங்கி போட்ட இடத்தாலும் கூட விற்பனை செய்ய இடத்தாலும் கூட நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். நண்பர்களை நம்பி எந்த ஒரு செய்த காரியமும் கூட பாதியிலே வந்து நின்று போயிடும். ஸோ கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து இருக்கணுங்க. அடுத்ததாக மார்கழி 5ஆம் தேதிக்கு அப்புறமா கும்பராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து போயிடுவார். ஸோ இந்த நேரத்தில் ராசிக்கு 6 மற்றும் 11 இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சகாயஸ்தானத்திற்கு வந்து போகக்கூடிய நேரத்தில் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மார்கழி 15 வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதாவது வேலையில் இருக்கக்கூடியவங்களாம் எப்போ வெளியில் வந்து சுயதொழில் வந்து தொடங்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனை கூட ஏற்படும். மற்றவர்களுக்கு அடிமையாக நம்ம ஏன் வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து இருப்பீங்க. ஸோ சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அது நண்பர்கள் மூலமாக இது போல் நல்ல நல்ல தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு பணிபுரிய போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் வந்து இது வரைக்கும் கிடைக்காது இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. ஸோ உங்கள் நீங்கள் நினைத்த இடத்துக்கு நிச்சயமாக வேலைக்கு போகுவீங்க. இது வரைக்கும் உங்கள் கூட பகை பாராட்டி வந்தவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து நட்பாக வந்து இருப்பாங்க. அடுத்ததாக தனுசு ராசியில் வந்து புதன் பகவானுடைய பயிற்சி இருக்குது. இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி 17க்கு அப்புறமா நடக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வந்து வரப்போகிறாரு. ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் தான் புதன். இவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது கல்யாண முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். அதாவது கடல் தாண்டி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே மகிழ்ச்சியாக வந்து உங்களுக்கு இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள்லாம் பார்ப்பீங்க. இது வரைக்கும் என்னதான் உங்களுக்கு குறுக்கீடுகளானது இருந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த டைமில் அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தகர்த்தெறிவீங்க.
உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். வளர்ச்சிகளானது அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவே Dhanusu rasi அன்பர்களுக்கு மார்கழி மாதமானது அமைஞ்சிருக்கு. இதை தவிர பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் போட்டிகளை எல்லாம் தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய சலுகைகளானது கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் போட்டிகளில் நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. அதிக செலவுகளானது ஏற்படலாம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், Dhanusu rasi என்பர்களுக்கு மார்கழி மாதம் சிறப்பாகவே வந்து காணப்படும். இந்த பதிவில் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் Dhanusu rasi என்பர்கள் கவனமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.